கனடாவில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திலும் பின்பு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் தமிழ்துறை தலைவராக இருந்து, தமிழ் மொழி தலைவராக இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட இளங்கலை முதுகலை மாணவர்களை உருவாக்கிய பெருமைக்குரியவர். அத்தோடு இருபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட ஆய்வு நூல்களை தமிழ் பண்பாடு, திருக்குறள் என்று ஆய்வு நூல் என்று பல்வேறு வகையான நூல்களை எமக்கு தந்த பெருமைக்குரியவர். சிறந்த சமூக செயற்பாட்டாளர், சிறந்த பேச்சாளர். நாங்கள் அழைக்கின்ற போதெல்லாம் அவர் இன் கனடாவில் இருந்தால் எங்களுக்கு மட்டுமல்ல, யார் அழைத்தாலும் அந்த விழாவுக்கு செல்லக்கூடிய ஒரு பெருமனது படைத்த அவரை இந்த கவிஞர் கழகத்திற்கு வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
கவிஞர் கழக தலைவர் எனது அன்புக்குரிய மாணவன் நண்பன் குமரகுரு அவர்களுக்கும் கவிஞர் கழகத்து ஏனைய உறுப்பினர்களுக்கும் இந்த விழாவிலே பேச வந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் அறிஞர்களுக்கும் பணிவான வணக்கம். இந்த அமைப்பு தொடங்கின நாளில் முதல் நாளில் மேசை தூக்கி கதிரை போட்ட ஆளில் நானும் ஒரு ஆள். அந்த வகையில் இன்றும் வந்து கதிரை கதிரை போடவில்லை, ஆனால் இது செய்தேன். இந்த கழகம் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலே தொடங்கி பாருங்கள், இன்று வீறு நடை போட்டு நிமிர்ந்து நிற்கின்றது. கவிதை வகுப்பு, கவிதை அரங்கு, கவிச்சரம், மதிப்பளிப்பு, விருது என்று வளர்ந்து கொண்டே இருக்கிறது அதனுடைய செயற்பாடுகள். அவர்களோடு நானும் இணைகிறேன் என்பது எனக்கும் பெருமை. எனக்கு தரப்பட்ட பணி உண்மையிலேயே ஏற்கனவே தரப்பட்ட பணி, இந்த மரபுரிமை திங்கள் பற்றி கொஞ்சம் சொல்ல வேணும் என்று. எல்லோரும் மரபுரிமை திங்கள் கொண்டாடுகிறோம். ஒரு சொல் அதுக்குள்ளே இருக்குது, மறைந்து போயிருக்கிறது. தமிழர் மரபு உரிமை திங்கள். இதில் ஒரு சொல் வந்து உரிமை என்பது. இந்த உரிமை என்பது மிக முக்கியமானது. தமிழ் தெரியும், மரபு தெரியும், திங்களும் தெரியும். அதான் உரிமை என்று கேட்டால் ஒரு ஆள் அவையிலிருந்து யாரும் சொ சொன்னால் நான் புரிந்து விளங்கிக் கொள்வேன்.
எனவே இந்த உரிமை தான் மிக முக்கியமானது. எங்களுக்கு வீடு இருக்கிறது, சொத்து இருக்கிறது, சொல்லிக்கொள்ளலாம், ஆனால் காட்ட வேணும், காட்ட வேணும் இல்லையா? ஒரு ஆவணம் காட்ட வேணும். இப்போ தமிழருடைய மரபினுடைய இது இருந்தால் அது உரிமை என்று சொல்வதற்கு என்ன ஆதாரம் என்றால் நாங்கள் தான் ஆதாரம். அந்த அந்த மரபுக்கு உரிமையானவர்கள் நாங்கள். நாங்கள் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த விழா கொண்டாடுகின்ற பொழுது நாங்கள் யார், எங்களுடைய வரலாறு என்ன, எங்களுடைய எதிர்கால சந்ததி என்ன செய்ய போகிறது என்பதையெல்லாம் நாங்கள் அந்த உரிமைக்குள்ளே அடக்கி வைத்திருக்கிறோம். அந்த உரிமையை நாங்கள் எப்பொழுதும் உணர்ந்து கொண்டால்தான் இந்த தமிழ் மரபு திங்களுடைய அந்த தாற்பயம், அதனுடைய உண்மையான தன்மை புலப்படும் என்ற கருத்தை முதலில் வைத்துக்கொண்டு, எனவே இனிமேல் இந்த தமிழ் உரிமை திங்கள் சொல்கின்ற உரிமை என்பது இது எங்களுடைய பண்பாடு, இது எங்களுடைய கலை, இது எங்களுடைய மொழி, இது எங்களுக்கென்று ஒரு நாடு வரப்போகிறது என்றெல்லாம் நாங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். அந்த உரிமை, அந்த உரிமையை மறந்தால் நாங்கள் அதை பற்றி பேச முடியும். எங்களுடைய ஒரு சொத்து இருந்தால் தான், ஆவணம் இருந்தால் தான் அதை பற்றி பேச முடியும். இதுதான் எங்களுடைய உரிமை என்பதை அதை என்ன நான் சொல்வதை புரிந்து கொள்ள புரிந்து கொண்டால் உத்தமம். உரிமை இது எங்களுடைய உரிமை, ஆனபடியாக கொண்டாடத்தான் வேணும். எங்களுடைய கலையை, பண்பாட்டை, இனத்தை, மொழியை, இலக்கியத்தை கொண்டாடத்தான் வேணும். அதுக்கு உரிமை என்னென்றால் நாங்கள் என்று உணர்ந்து கொண்டால் இதனை எங்களுடைய இளைய தலை பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். இதுதான் எங்களுடைய உரிமை, இதை நாம் கைவிடக்கூடாது. இப்போ ஒரு வீட்டை கொடுக்கின்ற பொழுது வீட்டை தூக்கி கொடுக்க முடியாது, உறுதியைத்தான் கொடுக்க முடியும். அதுபோல தான் வாய்ச்சொல்லால் அவர்களுக்கு சொல்லி இதுதான் எங்களுடைய உரிமை, இது எப்பொழுதும் நாங்கள் மறக்கக்கூடாது, யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது என்ற உணர்வை எங்களுடைய இளைய எங்களுக்கு இருக்குது, இந்த தலைமுறைக்கு இருக்குது, நம்முடைய இளைய தலைமுறைக்கு இல்லை. அதை சொல்ல வேணும். எங்களுடைய அடையாளம் அது. அதுக்கு மற்றவர் சொல்லிவிட்டால் அடையாளம்னு சொல்லிவிடலாம். அந்த அடையாளம் சொல்லக்கூட வராது. அது உரிமை, அதனுடைய தான் உரிமை என்று சொல்ல வைத்திருக்கிறார் கூறிக்கொண்டு இந்த நேதன் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய பெயரை உச்சரித்தார்கள், கவனித்திருப்பீர்கள். இந்த அதி அத்திவாரம் போடுறதுக்கு நான் ஒரு முக்கியமான ஒரு ஆள். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரோஸ் அவென்யூ பப்ளிக் ஸ்கூல் வெலசிலன் பார்லிமெண்ட்டில் இருக்குது. அந்த பாடசாலையிலே நான் ஆலோசகராக இருக்கின்றேன். இப்போது நேதன் வந்து சொன்னார், சார் இப்படி ஒரு ஒன்று தொடங்க வேணும், நாங்கள் நீங்கள் தான் தொடங்குங்கள். உடனே நான் அந்த பாடசாலையிலே, அந்த ரோஸ் அவென்யூ பாடசாலையிலே அயலில் உள்ள பாடசாலைகளெல்லாம் இணைத்து மாபெரும் ஒரு விழாவை, உரிமை விழாவை நான் முத முதலாக தொடங்கினேன். அதுதான் சொன்னார் அவர். முத முதலாக அப்போ இந்த மரபுத்திங்கள் ஒன்று ஒன்றுமில்லை, தமிழருக்காக ஒரு விழா எடுக்க வேணும், நீங்கள் தொடங்குங்கன்னு சொன்னார். தொடங்கினேன் பாருங்கள், இன்று ஆஸ்திரேலியா வரையும் அவருடைய குரல் அவருடைய முயற்சி வெற்றிகரமாக நடை இந்த மாதம் போன மாதம் தான் அவர் அங்கீகரித்தார்கள்.
ஆஸ்திரேலியாவிலே பிரதமர், ஆஸ்திரேலிய பிரதமர் பார்லிமெண்டிலே பேசினதை நான் இணையதளத்தில் வந்ததை அதை எடுத்து பலருக்கும் டாக்டர் இங்கே இருக்கிற அவருக்கும் அனுப்பியிருந்தேன். எனவே எங்களுடைய முயற்சி திருவினையாகிவிட்டது. அந்த திருவினையை எங்களுடைய இளைய பிள்ளைகளால் எடுத்துச் செல்வதற்கு நாங்கள் வழிவகுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டோம். இந்த இந்த உரிமையினுடைய ஒரு ஒரு உறுதி பார்க்கின்ற பொழுது அதனுடைய அடிவார அத்திவாரம்லாம் பார்ப்போம். அதுபோல இந்த உறுதியினுடைய அத்திவாரம் குமரிக்கண்டம் முதல் இற்றை வரை, குமரிக்கண்டம் முதல் இங்கால எல்லை சொல்ல வந்தால் வான்கூவராக சொல்லலாம். குமரிக்கண்டம் முதல் வான்கூவர் வரை உள்ள இந்த பரப்பிலே, உலக பரப்பிலே தமிழருடைய கலை, கலாச்சாரம், கலை, பண்பாடு, மொழி, மானுடர் எல்லாம் நாங்கள் நட ஊடாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய தமிழர் மரபு என்பது, உரிமை என்பது எங்களுக்கு புரிகிறது. இந்த உரிமை என்பது ஒரு அப்ஸ்ட்ராக்ட், அதாவது கருத்து ரீதியான ஒரு வடிவம். அது அந்த உரிமை என்பதை நீங்கள் இந்த மண்டபத்தை விட்டு வெளியேறுகின்ற பொழுது நான் ஒரு உரிமை உடையவன், எனக்கு ஒரு எனக்கு ஒரு உரிமை இருக்கின்ற ஒரு உணர்வு வரணும் எங்களுக்கு. நாங்கள் நம்ம எல்லோரிடம் இருக்கிறது. இந்த உணர்வை நாங்கள் பரப்ப வேண்டும் என்பதுதான் என்னுடைய முக்கியமான ஒரு செய்தியாக கூறிக்கொண்டு நான் இன்றைக்கு இப்படி வந்திருக்கிறதுக்கு காரணம், நான் இப்படி போவதில்லை, இன்னும் மூன்று கூட்டங்களுக்கு போக வேண்டியிருக்கு. ஆனபடியினால நான் முதல் செல்ல வேண்டியிருக்கிற இந்த ஆடையை நான் பணிக்க வேண்டும். நான் எங்கே எந்த தமிழ் மொழியிலும் இப்படி நிற்பதில்லை. இது எனது இன்றைய உரிமையற்று நிற்கின்றேன். இதை நான் சொல்லத்தான் வேணும். நீங்கள் கேட்கும் போது நான் சொல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், தன் குற்றத்தை தானே உணர வேணும் என்ன என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பு தந்த பெரியவராகிய எனது மாணவர் குமரகுரு அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.